வெற்றியாளர்களாக உருவாக்குவது எப்படி அப்படின்னு போட்டிருந்த பார்ட் ஒன் வீடியோவை ஆயிரம் பேர் பார்த்துருந்தீங்க, ஆறு பேர் லைக் கொடுத்துருந்தீங்க. பட் செகண்ட் பார்ட் வந்து இரநூறு பேர்த்துக்கு தான் போயிருந்தது, யாருமே லைக் பண்ணல. இதுக்கான காரணம் ஒரு வேளை என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸாக இல்லாதனால உங்களுக்கு ரீச் ஆகலையான்னு தெரியல, இல்லை நீங்கள் புத்தக வாசிப்பு அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்கலையான்னு தெரியல. அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு ரியல் டைம் ஒருத்தரோட எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கேன். பில்கேட்ஸோட ஒரு வாரத்துக்கு ஒரு புத்தகமாவது வாசிச்சிருவார், ஒரு வருஷத்துக்கு ஐம்பது புத்தகங்கள் வாசிப்பார் அப்படின்னு கூகுளில் ரெஃபர் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். இதே ரெஃபரன்ஸை நீங்களும் பாருங்கள். இதை பார்த்ததுக்கப்புறம் என் கருத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா லைக், சப் சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு என்னோடய பதிவுகளை பதிவிட உற்சாகமானதாக இருக்கும். நான் முதல்ல சொன்னது இன்ஜினியர்ஸுக்கு கற்பனை வளம், க்ரியேட்டிவ் திங்கிங் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். முதல் டிவியில் சேட்டலைட்லேருந்து வரக்கூடிய விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துக்க முடியும் அப்படி இருந்தது. ரெண்டாவது வர டிவியில் நம்ம பென்ட்ரைவை பொருத்தி அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதையும் பார்த்துக்கலாம். இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய வசி விஷயங்களையும் நம்மளால் பார்த்துக்க முடியும். அடுத்து முதல்ல சொல்லக்கூடிய காரில் இருக்க ஃபெசிலிட்டியை விட ரெண்டாவது காரில் வசதிகள் அதிகம். ரெண்டையுமே டிசைர் தான் உருவாக்குனுச்சு. இந்த ரெண்டு காருக்கும் சின்ன சின்ன விஷயங்களை ஏற்படுத்தி டிசைர் வந்து அதிக லாபத்தையும் பார்த்தது, அதை உருவாக்குன இன்ஜினியருக்கும் அதிகமான இன்க்ரிமெண்ட், சம்பளம் அதிகம்லாம் கொடுத்துருப்பாங்க. இதை தான் நான் பார்ட் டூவில் உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சேன். நூறு ப்ளஸ்ஸுக்கு நான் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். நூற்றுக்கு நூறு உங்கள் பல குழந்தைங்க எடுக்கிறதுக்கும் பின்னாடி வீடியோக்களில் வழிகள் சொல்கிறேன். ஒரு குட்டி கதை. ஒரு இளைஞன் டூருக்கு போகும்போது தா காட்டுக்குள்ளே தனியாக மாட்டிக்கிறான். அவன் பசியில் அப்படியே தேடிக்கிட்டே உள்ளே தேடி தேடி போய் பார்க்குறான். செடி கொடியில் ஒரு காய் பழம் ஏன் பூ கிடைச்சா கூட சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு தேடி பார்க்குறான். எதுவுமே கிடைக்கல. அப்போது ஒரு சோல்ஜரை பார்க்குறான். அந்த சோல்ஜர்கிட்ட கேட்குறான், உணவுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அவர் உடனே மண்ணை தோண்டி ஒரு கிழங்கு எடுத்து கொடுக்குறாரு. சாப்பிட்டு அவன் பசியாற்றிக்கிறான். இதில் ஒரு பிரச்சனைக்கு ரெண்டு சொல்யூஷன் இருக்குது. நேராக பார்த்துக்கிட்டே இருந்தால் பத்தாது, கீழேயும் உன்னோட பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பிரச்சனைக்கு பல தீர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கதை புத்தகங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குது.